YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2025க்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது அனுஷம் நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் 4 பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி சனி. ஸோ இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு 2025 எந்த மாதிரி பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். அதே சமயத்தில் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4 விதமான கிரக பயிற்சிகள் இருக்குது. ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி. இந்த 4 கிரக பெயர்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான நன்மைகளை கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். ஒன்று வந்து நெகட்டிவாக கொடுத்தா இன்னொன்று பாசிட்டிவாக கொடுக்கும். அதனால் நமக்கு எந்த விதத்துலையுமே பாசிட்டிவ் தான் ரொம்ப ஜாஸ்தியாக வர மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் கண்டிப்பான முறையில் இருக்குது. பலதரப்பட்ட போராட்டங்கள் சந்தித்த நபர்களுக்கு எல்லாருக்குமே இந்த கிரக பெயர்ச்சிகள் வர வர பலவிதமான நல்ல பலன்களும் கொடுத்தே தீரும். ஸோ இப்போ பலன்களுக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கான பலன்கள். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆன்மீக ஈடுபாடு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரியான ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எது செஞ்சாலும் கடவுளே கெதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து ஞாபகமாக வச்சு தான் செய்வாங்க. ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடிய நபர்கள், நேர்மைக்கு குறைச்சலே இருக்காது. கணீர் கணீர்னு பேசக்கூடிய நபர்களும் கூட. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் செய்யாத தவறு சொல்லிட்டா ஒத்துக்கவே மாட்டாங்க. அவங்க ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாங்கன்னா ஆமாம் ஒத்துக்கிறேன்னு ரொம்ப போல்டாக சொல்லக்கூடிய ஒரு பெண்களாக தான் இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க இளம் வயதில் கொஞ்சம் வந்து நார்மலாக கஷ்டப்பட்டு மேலே வர மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சனியுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் கஷ்டப்படுத்தி தான் அவங்கள வந்து மேலே கொண்டு வரதுக்கு உண்டான சுச்சுவேஷன் இருக்கும். அதாவது பண ரீதியாக தான் கஷ்டப்படணும் அப்படின்னு கிடையாது. படிப்புலேயும் ரொம்ப சங்கடங்கள் மேற்கொண்டு படிக்கிறது. அதுக்கப்புறம் வாழ்க்கையை ஆரம்பிக்கிற சமயத்தில் நமக்கு வந்து கொஞ்சம் லேட் மேரேஜாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா வந்து புதனுடைய ஒரு சாராம்சத்தில் தான் நமக்கு வந்து கல்யாணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. புதன் தசை முடிஞ்சதுக்கு அப்புறமா நடந்தால் நமக்கு வந்து ஒரு 27, 28க்கு அப்புறமா நடக்கிறதுக்கும் சூழ்நிலைகள் இருக்குது. புதன் திசையிலேயே கல்யாணம் ஆகிற மாதிரி இருந்தால் அந்த சமயத்தில் செவ்வாய் புக்தியோ இல்லை சுக்கிரனோட புக்தியோ இருக்கிற பட்சத்தில் அந்த சூழ்நிலை நமக்கு சாதகமாக அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஹையர் பொசிஷனில் உட்காரத்துக்கு உண்டான சுச்சுவேஷன்ஸ் நல்லாவே இருக்கும். ஏன்னா இவங்க நேர்மையாக மெயின்டைன் பண்ணக்கூடிய நபர்கள். ஏதாவது இவங்கக்கிட்ட ஒரு சாவியை கொடுத்தா குடும்பத்தை நல்லா நிர்வாகம் செய்யக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறதுனால இவங்கக்கிட்ட பெரிய பொறுப்புகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. எல்லா விஷயத்தையும் ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆர்கியூ பண்ணி ஜெயிக்கிற மாதிரி இடத்துல ஆர்கியூ பண்ணுவாங்க. இங்கே என்ன ஆர்கியூமெண்ட் பண்ணாலுமே இது வேலைக்காகாது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த இடத்துல மௌனமாக நகர்ந்துருவாங்க. ரொம்ப வைராக்கியம் நிறைந்தவங்களாக இருப்பாங்க. அடுத்து ஆண்களுக்கான பலன்கள். இந்த ஆண்களுக்கான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வருஷம் பலவிதமான நன்மைகளை பெறப்போகிற வருஷம் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
அதிகபட்ச உழைப்பாளிகள், எந்த வேலை செஞ்சாலும் நீட்டாக செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. இன்றைக்கான கடமைகள் என்னென்ன இருக்கோ, அதாவது அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடமைகள் எல்லாத்தையுமே சரிவர செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். காலையிலேருந்து இதெல்லாம் இத்தனை மணிக்குள்ளே முடிக்கணும், அதெல்லாம் அத்தனை மணிக்குள்ளே முடிக்கணும், ஒரு ஷெட்யூல்டு போட்டு செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னா இந்த அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வேலைக்கு போகிற இடத்துல இவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. வேலையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அதை எதுவும் வெளியே காமிச்சிக்காமல் சிரித்த முகத்தோடையே எல்லாத்தையும் வந்துட்டு தாங்கக்கூடிய நபர்கள். வீட்டு சூழ்நிலை எப்படி இருந்தாலுமே எப்படியாவது மேலே கொண்டு வந்துடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். அதாவது கேது தசை முடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்களுக்கு சுக்கிர தசை ஆரம்பிச்சிடுது அப்படிங்கிறதுனால 35 வயசில் இருந்தே இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நிம்மதியாக போகிறதையும் பார்க்கலாம். சுற்றுலாவுக்கு போகிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தேவையான விஷயங்கள் வாங்குறது, துணிமணி வாங்குறதுலேருந்து நகை வாங்குறதுலேருந்து எல்லாமே அந்த 34க்கு மேலே இருந்து இவங்களுக்கு வாழ்க்கை வளமாக போகுது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. சுக்கிர தசை இவங்களுக்கு ரொம்ப நல்லா சிறப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு தசையாகவே செயல்படும். ஸோ இவங்களுக்கு கடன்கள் அப்படின்னு பெரிய அளவில் இருக்க வாய்ப்புகள் இல்லை. ஒரு கால் கடன்கள் இருந்தாலும் இந்த கிரகம் பயிற்சிகள்லாம் நடக்கும் இல்லையா, அந்த சமயத்திலேயே பலவிதமான கடன்களை அடையிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். படிப்பு ரீதியான விஷயங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா வயசாயிடுச்சு இனிமேல் ஏன் படிக்கணும் அப்படின்ற நினப்பெல்லாம் இருக்காது. எப்போ ஆசைப்பட்டாலும் நான் படிப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு குணம் இருக்கும். அதனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த ஆசைப்பட்டாலுமே உடனே செஞ்சிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆன்மீகமான விஷயங்களுக்காக நிறைய சுற்றுலா போகக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருப்பாங்க. இவங்க செலவு வந்து பார்த்திங்கன்னா சிக்கனமாக செய்யக்கூடிய நபர்கள். சேர்த்து வைக்கிறது, ஏதாவது ஒரு பட்ஜெட் நம்ம போடுவோம் இல்லையா குடும்பத்துக்குள்ளே, அந்த பட்ஜெட்டில் சேமிப்புக்கு ஒரு அமௌண்ட்டு, செலவு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பிரித்து ஒரு திட்டம் போட்டு செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் இவங்க. அதே மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளோட கொஞ்சம் கொஞ்சம் கருத்து முரண்பாடுகள் வரத்துக்குண்டான சூழ்நிலைகள் இருக்குது. அதே மாதிரி மாமனாரோடையோ அப்பாவோடையும் கருத்து வந்து கொஞ்சம் முரண்பாடுகள் வரத்துக்குண்டான சுச்சுவேஷன்ஸும் அதிகமாகவே காணப்படும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த நட்சத்திர தோஷம் காரணமாகத்தான். பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் ஆர்கியூமெண்ட் அப்படின்னு வந்தால் இவங்கக்கிட்ட நின்று நம்மளால் பேசவே முடியாது. ஏன்னா அவ்வளோ டான் டான்னு பேசுவாங்க, பாயிண்ட் பாயிண்ட்டாக எடுத்து பேசக்கூடிய ஒரு நபர்கள் அப்படிங்கிறதுனாலேயே இவங்கக்கிட்ட நின்று பொய்யெல்லாம் பேசி ஜெயிக்க முடியாது. நிஜம் இருந்து பேசுகிறீங்களா அப்படியே கண் கலங்கிருவாங்க. ஏன்னா நியாயத்துக்கு துணை போகக்கூடிய நபர்கள். அவங்க ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கூட அவங்க இமோஷனான ஒரு டைப். அவங்கக்கிட்ட பாசமாக ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டாலோ இல்லை அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிட்டீங்கன்னாலோ அந்த நன்றி உணர்வுன்றது அவங்களுக்கு சாகிற வரைக்கும் வச்சுருக்கக்கூடிய ஒரு நபர்கள். ரொம்ப நியாயமானவங்க. அதனால் இவங்களுக்கு வந்து இளகிய மனசு அப்படின்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கையில் ரொம்ப அழகாக முன்னுக்கு வர்றதையும் கண்கூடாக பார்க்க முடியும். எவ்வளவு அதாவது முன்னேறி வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே படிக்கட்டு மாதிரி மேலே வர்றதையும் பார்க்க முடியும். ஆரம்ப காலகட்டங்களில் இவங்க ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன்ஸில் இருந்திருந்தால் கூட அதெல்லாம் உடச்செறிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக அழகாக வர்றதையும் பார்க்க முடியும். இவங்க வந்து போர் குணம் கொண்டவங்க. எந்த விஷயம் இருந்தாலும் உடஞ்சி போய் மூலையில் உட்காரக்கூடிய நபர்கள் கிடையவே கிடையாது. அடுத்து என்ன பண்ணலான்னு குதிரை கீழே விழுந்தால் உடனே எழுந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டக்குன்னு எழுந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்றத பற்றி யோசிக்கக்கூடிய நபர்கள். அதனால் இவங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ணவே வேண்டாம், செல்ஃபாகவே மோட்டிவேட் பண்ணிக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான். இவங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப அமோகமாக இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அடுத்ததாக பார்க்க போகிறது மாணவர்களுக்கான பலன்கள். இந்த நட்சத்திரத்தில், அதாவது அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இவங்க சனியுடைய திசையில் பிறக்கிறாங்க. சனி திசையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9லேருந்து 10 வருஷம் வரைக்கும் இருப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் மந்தமாக ஆரம்பித்த மாதிரி இருக்கும். எழுதுறதுக்கு பிடிக்காது, ஸ்கூலுக்கு போக பிடிக்காது அப்படின்ற மாதிரியாக சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா புதனுடைய தசை ஆரம்பிச்சிடும். படிப்பில் ரொம்ப ஆர்வம் இருக்கும். சின்ன சின்ன தடைகள் வந்தாலுமே போட்டி போட்டு இவங்க வந்து படித்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி படிக்கக்கூடிய நபர்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா மார்க் எல்லாம் வந்து நல்லா அடித்து குவிப்பாங்க. நல்ல பாராட்டுகள் வாங்கக்கூடிய நபர்கள், ஞாபக சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். ஏதாவது ஒரு விஷயத்தை எழுதணும்னு நினச்சாங்கன்னா வச்சு தள்ளிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து மனசில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். இவங்க வந்து ஒரு வேளை நீட் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு பிளான் பண்ணால் அவங்க கரெக்டாக முயற்சி பண்ணால் கண்டிப்பான முறையில் டாக்டர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த வருஷம் நல்லாவே தெரியுது. ஸோ நல்லா பயன்படுத்திக்கோங்க. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி நல்ல முயற்சி செஞ்சிங்கன்னா எந்த படிப்பு படிக்கணும்னு நினச்சாலும் உங்களால் கண்டிப்பான முறையில் முடியும். ஸோ பொறுமையோடு எல்லாத்தையுமே யோசித்து செயல்பட்டீங்கன்னா போதும். இந்த வருஷம் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் அத்தனையுமே கிடைக்க போகுது. அதாவது புதன் தசை முடியறதுக்குள்ளேயே 25, 26, அந்த 27, அந்த 3 வயசுக்குள்ளே தான் உங்களுக்கு அந்த புதனுடைய தசை முடியும். ஸோ அந்த சமயத்திலேயே உங்களுக்கு வேலைகள் கிடைக்கிறது, திருமணம் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அடுக்கடுக்காக நடக்கிறதையுமே கண்கூடாக பார்க்க முடியும். வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினச்ச நபர்களுக்கு, வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினச்சவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாருக்குமே அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5ல் இருக்கக்கூடிய ராகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து நகர்ந்து 4க்கு வரப்போகிறார். சுகபோகமாக வாழறதுக்கு உண்டான சூழ்நிலையை கண்டிப்பான முறையில் கொடுக்க போகிறார். அதனால் ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து வரக்கூடிய வாய்ப்புகளை எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கோங்க. வாழ்க்கை வளமாக இருக்க போகுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோச்சார பலன்கள். கோச்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணால் கம்ப்ளீட் பண்ண முடியலை அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் பெரிய தாக்கமாக இருந்துக்கிட்டு இருக்கும். இது என்ன, இது ஒரு 2 நாளில் முடிக்கக்கூடிய விஷயம் 2 மாதம் 2 வருஷம் ஆனாலும் வலிச்சுக்கிட்டே போகுதே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, அவ்வளவு பொறுமையை இழக்கிற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு விஷயம் கம்ப்ளீட் ஆகிறது அவ்வளோ நாள் இழுக்கும். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே கம்ப்ளீட் ஆகக்கூடிய வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 2025. நார்மலாக நீங்கள் இந்த ஜனவரி மாதம் வச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேகமாக ஆகிறத பார்த்துருக்கலாம். உங்களுக்கு எதெல்லாம் தடையாக போய்கிட்டு இருந்ததோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் வேகப்படுறதையும் கண்கூடாக பார்த்துருக்கலாம். ஒரு ஒரு மாறுதல்கள் வர்றது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் பெயர்ச்சி அடைய அடைய வரும். 5ல் வந்து ராகு இருக்குது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால புத்திரபாகியம் தள்ளிக்கிட்டு போகிறது.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருமணம் கொஞ்சம் சங்கடமாக இருக்கும், கருத்து முரண்பாடுகளை போய்கிட்டு இருந்தது. இது எல்லாத்தையும் மாற்றுறதுக்கு ராகு கேதுவுடைய பெயர்ச்சி நடந்ததுக்கப்புறமா திருமணம் சார்ந்த விஷயம், புத்திரபாகியம் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாம் தடைகள் விலகிறதுக்கு உண்டான சுச்சுவேஷன்ஸ் கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். அடுத்ததாக கேது. கேது உட்கார்ந்திருக்க இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது வந்து நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். அந்த கேது நகர்ந்து போய் தொழில் ஸ்தானத்தில் உட்காரும்போது தொழில் மட்டுப்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லை. வரக்கூடிய வருமானங்கள் வர்ற இடத்துல அவர் நகர்ந்து போயிட்டாலே வருமானங்கள் இரட்டிப்பாகிறதையும் கண்கூடாக பார்க்க முடியும். தொழில் விருத்தி கண்டிப்பான முறையில் உண்டு. ஸோ நமக்கு 5ல் போய் சனி உட்கார போகிறார். 5ல் சனி உட்காந்தா கொஞ்சம் மந்தப்படும். இருந்தாலும் கூட ராகு நகர்ந்து வந்துட்டதுனால நமக்கு 4ல் ராகு வந்துடுறதுனால லக்ஸுரியாக வாழக்கூடிய என்னென்ன விஷயங்கள் தேவையோ அது எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரியான கிரகங்கள் நகர நகர நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே சரிவர கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாக போகுது. ஸோ ஒரு ஒரு கிரகம் பெயர்ச்சி அடைகிற போது நமக்கு நல்ல விஷயங்கள் வரப்போகுது அப்படின்றது உறுதியாக இருக்குது. இப்போ வந்து குருவுடைய பெயர்ச்சி, குரு வந்து இப்போ நமக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்வையிலேருந்து நகர்ந்து போய் உட்கார போகிறார். ஸோ குரு நகர்ந்ததுக்கு அப்புறமா பலவிதமான நன்மைகள் அப்படின்றது சின்ன சின்னதாக கொஞ்சம் நெகட்டிவாகவும் பாசிட்டிவாகவும் மாறி மாறி வரதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. அதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சில புக்திகள் காரணமாக நமக்கு வந்து நம்ம பிறப்பு கட்டத்தில் எந்த மாதிரியான கிரகத்தோடு நமக்கு குரு போய் உட்கார போகுது. இப்போ சனி போய் நமக்கு 5ல் உட்காருது அப்படின்னும் பொழுது அங்கே சுக்கிரன் இருக்கிற பட்சத்தில் இல்லை குரு இருக்கிற பட்சத்தில் வேலை சார்ந்த விஷயங்கள் துரிதப்படும். அதே மாதிரி சுக்கிரன் இருந்ததுன்னா வீடு வாசல் வாங்குறது, நகநட்டு வாங்குறது அப்படின்ற மாதிரியான பல சூழ்நிலைகள் இருக்கும். இப்போ நம்ம அவுட்லைனாக பேசிக்கிட்டு இருக்கோம். உங்களோட பிறப்பு கட்டத்தில் சனியோ ராகு கேதுவோ இல்லை குருவோ போய் உட்கார்ற இடத்துல உங்கள் பிறப்பு கட்டத்தில் என்ன கிரகம் இருக்கோ அதனுடைய சேர்க்கையாக சேர்ந்து தான் பலன்களை கொடுக்கும். நெகட்டிவ் பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கவே யோசிக்காதீங்க. நல்ல கிரகங்கள் அங்கே உட்கார்ந்துருந்ததுன்னா உங்களை போல யாருமே கிடையாது அதிர்ஷ்டசாலிகள். ஸோ ஒரு ஒரு கிரகங்கள் நகர நகர உங்களுடைய கட்டத்தை எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிதுன ராசியில் வந்து ஒருவேளை புதனோ இல்லை சனியோ இருக்கிற பட்சத்தில் குரு போய் உட்காந்ததுன்னா வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ப்ரமோஷன் வர்றது, வாய்ப்புகள் நல்லா வர்றதுக்கு உண்டான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு வளமான வாழ்க்கையை தான் கொடுக்க போகுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர தோஷம். இந்த நட்சத்திரத்துக்கான தோஷம், அதாவது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கிரகம் வந்து தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட கிரகம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூரியன். அனுஷத்துக்கான நட்சத்திர தோஷம் சூரிய தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். சூரிய தோஷம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி சனியுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால கால்களில் ஏதாவது ஒரு இடத்துல பாதம் சார்ந்த இடத்துல ஒரு வலி வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா காலில் சின்ன வலி இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் ரீதியான உபாதைகள் வந்து வந்து போகும்.
உஷ்ணமாகிறதுனா எப்பயுமே வேர்த்துக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலையும் இருக்கும். சூடு தாங்காது, இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும். மேலதிகாரிகளோட ஒத்து போக முடியாது. அப்பா இல்லைனா மாமனார், அப்படி இல்லைனாக்கா வேலை பார்க்குற இடத்துல மூத்த அதிகாரிகள், இவங்க எல்லாருமே சூரியனோட காரகத்துவத்தில் வருவாங்க. இவங்களோட நமக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பேசினாலும் ஆர்குமெண்ட்டில் போய் முடிகிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து சூரிய தோஷம். ஒரு உயர்ந்த அதிகாரியாக நம்ம போய் உட்காந்தோம்னா கூட அந்த இடத்துல உட்காந்து பதில் சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அந்த சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு சூடு காத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, நிம்மதியாக உட்கார முடியலன்னு, அந்த மாதிரியான சூழ்நிலையை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கான காரணங்கள் அது வந்து சூரிய தோஷம் அப்படின்னு சொன்னால் முகத்தில் பருக்கள் வர்றது, ஸ்கின்ல அலர்ஜி வர்றது, சூடு கொப்பளங்கள் வர்றது, வயிறு சம்மந்தப்பட்ட வலி வர்றது, இது எல்லாமே உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே காரகத்துவம் இந்த சூரியனுடைய தோஷம். இந்த தோஷத்தை எப்படி நிவர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரெக்டாக பார்க்கக்கூடிய கிரகம் இல்லையா சூரியன், அதனால சூரிய நமஸ்காரம் பண்ணிடுங்க. காத்தால எழுந்து ஒரு 7:30 மணிக்குள்ளே வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிங்கன்னா கொஞ்ச நேரம் பார்க்குற மாதிரியே பிளான் பண்ணிக்கோங்க. பழக பழக பார்க்க முடியும். ஸோ இந்த நமஸ்காரம் பண்ணுற சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூரிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். சூரிய தோஷம் நிவர்த்தி ஆகிறதுக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். அதுக்கப்புறம் சிவனுடைய வழிபாடு பண்ணலாம். நார்மலாகவே அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு சிவன் ரொம்பவே பிடிக்கும். ஸோ சிவ வழிபாடுகள் கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டே இருங்க. ஆரஞ்சு கலர், அதாவது செந்தூரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அனுமன் கோவிலெல்லாம் கொடுப்பாங்க, அதை நெத்திக்கு வச்சுக்கோங்க. அதை நெத்திக்கு வச்சுக்கும் போதே ஒரு பிரசாந்தமான ஒரு சுச்சுவேஷன் உருவாகிறதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அதே மாதிரி ஆரஞ்சு கலரில் ஏதாவது ரோப் கிடச்சதுன்னா கையில் கட்டிக்கோங்க. சின்ன கிளாத் வந்து கட் பண்ணி, நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், உங்கள் வாலெட்டில், ஹேண்ட்பேக்கில், அதுக்கப்புறம் பேண்ட் பாக்கெட்லலாம் வச்சுக்கிறது பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். மோதிரம் போட்டுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலோ, பெண்டன்ட் போடணும்னு நினச்சிங்கனாலோ ரூபி யூஸ் பண்ணுங்கள். மாணிக்கம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வெள்ளியிலையோ தங்கத்துலேயோ உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரியாக அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே சூரிய தோஷத்துலேருந்து வெளியே வரதையும் கண்கூடாக பார்க்க முடியும். 2025க்கான தொடர் வழிபாடு, அதாவது இந்த வருஷம் முழுக்க பண்ண வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முனீஸ்வரனோட வழிபாடு பண்ணுங்க. அதே சமயத்தில் குலதெய்வம் வழிபாடு பண்ணுங்க. இந்த இரண்டு வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் வாழ்க்கையில் ரொம்ப மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை நீங்கள் ஈர்த்துக்க முடியும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2025க்கான அனுஷம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.